நம்ம பாசிட்டிவாக பேசிட்டு இருக்கிறது ரைட்டு, பாசிட்டிவாக நிறைய பேசுவோம். உங்களை பற்றி நல்ல விஷயங்கள், உங்கள்கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள், நல்ல வலிமை, ஒரு பெருமை எல்லாமே நிறைய இருக்கு. ஆனால் இங்கே நெகட்டிவும் ரொம்ப முக்கியங்க. நெகட்டிவை தெரிஞ்சுக்கிட்டாதான் பாசிட்டிவை நம்ம பயன்படுத்த முடியும். இந்த நேரத்துல தான் பதினைந்து வருடத்துக்கு அப்புறம் குரு அதிசார பயிற்சியாக உச்ச வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டு பெருமூச்சு விடுங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு அற்புதமான காலம், ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். உச்ச வீட்டுல குரு போனாலே நூறு சதவீதம் இல்ல, நீங்க எதுல ஜெயிக்கணும், என்ன நினைக்கணும், எதுல சாதிக்கணும், எதுல தோத்தீங்க, எல்லாத்துலயும் மிகப்பெரிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி ஒரு அமைப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துக்கு இந்த அமைப்பு இருக்கு. என்ன செய்யணும் இப்ப நீங்க? அதுதாங்க நான் சொன்னது மாதிரி முக்கியமான விஷயம். அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், கோபம் வந்தா என்ன செய்யறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. தோல்வி வந்தா அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனால் உங்களுக்கு ஒரு கெத்து இருக்கு, உங்களுக்குள்ளார ஒரு திறமை இருக்கு.